அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள ஆறு பேர் பத்து பேர் வந்தாச்சுனாலே அது crowd and it can lead to stampede. என்ன நடக்கும்னா ஏதாவது ஒரு பேனிக் ரியாக்ஷன்ல ஒருத்தர் ஒருத்தர் அழுத்தி தான் மூச்சு திணறல் ஏற்படும். இந்த செஸ்ட் நெஞ்சாங்கூடு விரிஞ்சு சுருங்குற ஸ்பேஸ் இல்லாம போகும்போது தான் மூச்சு திணறல் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வந்து க்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வெயில் அடிக்கிற நாளாக தான் நேற்று இருந்தது எல்லா இடத்துலையும்.
ஆமா.
அந்த இடத்துல ஒருத்தர் மூச்சு ஒருத்தர் மேலே பட்டாலே எல்லாமே கார்பன் டை ஆக்சைடு தானே.
ஆமா.
கூட்டம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போச்சுன்னா கூட்டம் வேவ் மாதிரி அசைய ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நிற்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதில் அகத்து மாத்தமாக விழுந்துட்டீங்கன்னா அது செஸ்ட் வால் மூவ் பண்ணாமல் அழுத்தி பிடிக்கிறதுனால, இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயரமாக இருக்கிற க்ரௌடில் நீ குள்ளமாக இருந்து மாட்டேன்னா உனக்கு மூச்சு காற்று கூட கிடைக்காம போகலாம்.
நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் க்ரௌடு இருந்திருப்பாங்க. ஒரு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க.
இது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம்னு சொல்ல முடியும். அதுவும் அந்த இருட்டு நேரத்தில் நான் அங்கே பார்க்கும்போது இருளாக இருந்தது. அங்கே ஏன் பவர் கட் வந்தது? மக்கள் கூட்டம் கூடுற இடத்துல பவர் கட் எப்படி அலோவ் பண்ணாங்க? இதே ஒரு சீஃப் மினிஸ்டர் க்ரௌட்னா அவ அலோவ் பண்ணியிருப்பாங்களா? இதுவே ஒரு பெரிய விஷயம். க்ரௌடில் நிற்கிற பெண்களோட நிலைமை என்ன? அந்த க்ரௌடில் நிற்கிற குழந்தைங்களோட நிலைமை என்ன? வயசானவங்களோட நிலைமை என்ன? திடீர் ஒரு இருட்டுங்கும் போது நல்லா இருக்கிறவங்களுக்கே திடமானவங்களுக்கே ஒரு பேனிக் வரும். தெரிஞ்சு ஒரு பெர்மிஷன் வாங்கி இவ்வளோ க்ரௌடு வர்ற இடத்துல ஏன் கரண்ட் போகுது? அவர் தண்ணி பாட்டில் தூக்கி வீசும்போது அந்த இடத்துல வெளிச்சமே இல்லை.
ஆ. இவ்வளோ க்ரௌடு இருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல ஒருத்தவங்களுக்கு மயக்கம் வர்றதுன்னா என்ன சார் பண்ணணும்?
இவருக்கு தானாக கூடுது, மற்றவங்க கூட்டிக்கிறாங்க, கட்சிக்காரங்களும் போகிறவங்க இருப்பாங்க. அதனால கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறது தான் மெயினான விஷயம்.
இல்ல.
கூட்டத்தில் முதல்ல தேவையை படுக்கணும். அவனுக்கு காற்று வர்ற மாதிரி படுக்கணும். அது ரெண்டுமே இங்கே சாத்தியம் கிடையாது. அவனுக்கு தேவை நல்ல காற்றோட்டம், வெளிச்சம், மூளைக்கு ரத்தம் போகாமல் போயிடும். அப்போ என்ன செய்யணும்? அப்போ தலை கீழே வச்சு தலையில படுக்க வச்சாலே
எட்டு வயசு பசங்க, ஏழு வயசு பசங்க, ஒரு வயசு குழந்தை ஒரு மூணு பேரு.
அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து தனக்கு பிடிச்ச ஆதர்ச நாயகனை காமிக்கிறதுக்காக, நேரில் காமிக்கிறதுக்காக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறத பார்க்குறோம்.
ம்.
அந்த அளவுக்கு சினிமா கிரேஸ் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது உண்மையாக இருந்தாலும் உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம். நினச்ச நேரம்லாம் வீடியோவில் நீங்கள் அவர் நடித்த படத்தையோ அவர் நடித்த பாட்டையோ கேட்கக்கூடிய இடத்துல இருந்தால் கூட இந்த மக்கள் இந்த அளவுக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வரணுமா, அதுவும் குடும்பமாக வரணுமாங்கிறது தெரியல.
ஆமா.
இது அவர் தன்னை வெளிக்காட்டிக்கிற இடம் கிடையாது. அவர் தன்னை ஒரு அரசியல் தலைவராக நிரூபிக்கிறதுக்காக வர்ற இடத்துல இவ்வளவு கூட்டங்கள் போகணுமா? அது ஓட்டு போட வாய்ப்பு இல்லாத குழந்தைங்களாம் அங்கே போகணுமா?
இந்த மாதிரி கூட்டத்துல வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா என்ன பண்ணலாம்? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போயிருந்தார். நேற்று வந்து கரூர் போயிருந்தார். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ட நெரிசல் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தொம்போது பேர் இறந்து போயிட்டாங்க சார். இதுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் இவங்களாம் இறந்து போயிட்டதா வந்து டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
ஒரு அளவுக்கு மேலே, அதாவது ஒரு ஆள் வந்து ஒரு one into two square feet, அதாவது ஸ்கேல் இருக்குல்ல, நம்ம ஸ்கேல் ஒரு அடி, அது முப்பது சென்டிமீட்டர். அதில் ஒரு அறுபதுக்கு முப்பது, அது ஒரு ஆள் இருக்க வேண்டிய ஸ்பேஸ். ஒரு ஸ்கொயர் மீட்டரில் ஆறு பேர் வரைக்கும் சேஃபாக இருக்கலாம். அது மீட்டர் கணக்கு வச்சுக்கலாம், நிறைய டெய்லர்ஸ் இருப்பாங்க நமக்குள்ளே. ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே ஆறு பேர், பத்து பேர் வந்தாச்சுனாலே அது crowd and it can lead to stampede. So கூட்டம் அதிகமாகிற போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு பேனிக் ரியாக்ஷனில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அங்கே ஏதோ விழுந்துட்டு வச்சுட்டீங்கன்னா கூட்டத்தில் தேவையில்லாமல் ஏதாவது, இதுதான் முக்கால்வாசி ஸ்டம்பேடுக்கு ஒரு பயம் பதட்டம் வந்துடும் கூட்டம் அதிகமாக அதிகமாக. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் அழுத்தி தான் மூச்சு திணறல் ஏற்படும். அது ஏதோ யாரோ கழுத்தை கையை வைக்கிறது இல்லை, ஆனால் இந்த செஸ்ட் நெஞ்சாங்கூடு விரிஞ்சு சுருங்குற ஸ்பேஸ் இல்லாமல் போகும்போது தான் மூச்சு திணறல் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வந்து க்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வந்து அப்படி இழுத்தா தானே காற்று உள்ளே வரும். அந்த காற்றே கிடைக்காம போயிட்டுனா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதைத்தான் நம்ம அசிஃபிக்சேஷன் அப்படிம்பாங்க, மூச்சு திணறல்னால இறந்து போகிறதுங்கிறது. இது ரெண்டு விதமாக இருக்கலாம் கூட்டத்தில். ஒன்று இப்படி ந நெரிச்சி, இல்லை ஒரு கூட்டம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போச்சுன்னா கூட்டம் வேவ் மாதிரி அசைய ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நிற்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதில் அகத்து மாத்தமாக விழுந்துட்டிங்கன்னா செயின் எஃபெக்ட், அப்படியே எல்லாரும் மேலே விழும்போது அது வந்து வெர்டிக்கல் ஹரிசான்டல் எஃபெக்ட், ஹரிசான்டலாகவும் வரலாம் வெர்டிக்கலாகவும் வரலாம். இப்போ நின்றுட்டு இருக்கும்போது வர்றது நம்ம வந்து ஹரிசான்டல் எஃபெக்ட்னு சொல்லுவோம். வெர்டிக்கல் நின்றுட்டு வரும்போது வெர்டிக்கல் எஃபெக்ட்னு சொல்லுவோம். கீழே விழுந்துட்டோம்னா அது வந்து ஹரிசான்டல் எஃபெக்ட். எல்லாமே வந்து செஸ்ட் வால் மூவ் பண்ணாமல் அழுத்தி பிடிக்கிறதுனால, இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயரமாக இருக்கிற க்ரௌடில் நீ குள்ளமாக இருந்து மாட்டேன்னா உனக்கு மூச்சு காற்று கூட கிடைக்காம போகலாம். ஒருத்தர் ஒருத்தர் நேராக வந்து அழுந்தும் போது கிடைக்காம போகலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் மூச்சு திணறலால் வர்றது தான் இந்த கூட்ட நெரிசலில் ஏற்படும் மரணங்களுக்கான முக்கியமான காரணம்.
ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இல்லையா சார், இந்த ஸ்பேஸ்க்குள்ளே ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஆறு பேருக்குள்ளே தான் நிற்க முடியும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் க்ரௌடு இருந்திருப்பாங்க சார். நீங்கள் சொன்ன காரணங்கள் மாதிரி தான் ஒரு மாதிரி கூட்ட நெரிசலில் வந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க சார் அங்கே.
இதை தான் நம்ம இப்போ இப்போ அது என்ன சொல்கிறது, முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம்னு சொல்ல முடியும். அந்த ஒரு வயசு குழந்தைய தியேட்டரில் சீட்டு வாங்கி உட்கார்ற சினிமா தியேட்டருக்கே போ கொண்டு போகக்கூடாது. அந்த குழந்தை அழலாம், அந்த குழந்தைக்கு ஒரு கம் டிஸ்கம்ஃபர்ட் வரலாம், அது பசியில் கத்தும். தியேட்டரில் பார்க்குறவங்களுக்கு அது அடுத்தவங்களை பாதிக்குமேன்னு நினச்சா அந்த தாய் அந்த தாயோ தகப்பனோ அந்த சினிமா தியேட்டருக்கே கொண்டு போகக்கூடாது. ஒரு ஆர்கனைஸ்டு க்ரௌடாக மேனேஜ் பண்ணுற இடத்துக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு எப்படி, அதுவும் அந்த இருட்டு நேரத்தில் நான் அங்கே பார்க்கும்போது இருளாக இருந்தது. அங்கே ஏன் பவர் கட் வந்தது? இந்த மாதிரி ஒரு விஐபிக்கு பெர்மிஷன் கொடுத்து ஒரு மக்கள் கூட்டம் கூடுற இடத்துல பவர் கட் எப்படி அலோவ் பண்ணாங்க? இதே ஒரு சீஃப் மினிஸ்டர் க்ரௌட்னா அவ அலோவ் பண்ணியிருப்பாங்களா?
அதனால் இதுவே ஒரு பெரிய விஷயம். அவ்வளோ பேர் நிற்கும்போது திடீர்னு இருள் போனாலே அந்த பாதிப்புகள் என்னெல்லாம் ஏற்படும், அந்த க்ரௌடில் நிற்கிற பெண்களோட நிலைமை என்ன, அந்த க்ரௌடில் நிற்கிற குழந்தைங்களோட நெ நிலைமை என்ன, வயசானவங்களோட நிலைமை என்ன. திடீர் ஒரு இருட்டுங்கும் போது நல்லா இருக்கிறவங்களுக்கே திடமானவங்களுக்கே ஒரு பேனிக் வரும். அப்போ அந்த இடத்துல அங்கங்கே பெண்கள் கத்தும்போது வைக்கும்போது நமக்கு க்ரௌடு எப்படி மேனேஜ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
சாதாரண பஸ்லேயே நல்லா நடக்குங்கிறது. அப்போ அந்த க்ரௌடில் எப்படியெல்லாம் அந்த மக்கள் கத்திருப்பாங்க, கத்துனதுக்கு என்ன எஃபெக்ட் வந்திருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ள பிரிக்க இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது ஏன் அந்த தெரிஞ்சு ஒரு பெர்மிஷன் வாங்கி இவ்வளோ க்ரௌடு வர்ற இடத்துல ஏன் கரண்ட்டு போகுது? அது ஒரு பெரிய எனக்கு தெரிஞ்சு மிஸ்மேனேஜ்மெண்ட் நினைக்கிறேன். நான் பார்க்குறப்ப அது நேஷ்னல் டிவிலெலாம் அதை காமிக்கும்போது இருட்டில் தான் அவர் தண்ணி பாட்டிலை தூக்கி வீசும்போது அந்த இடத்துல வெளிச்சமே இல்லை.
ஆ.
நான் நான் வந்து கிளினிக்கில் இருந்தேன். ஈவினிங் போய் தான் பார்த்தேன். பார்க்குறப்ப அவர் அப்போவே அவருக்கே புரியுது மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பேசும்போது மயங்கி விழுறாங்க. அவரு வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி போடுறாரு. ஆனா எதுவுமே அங்க நடக்க முடியலையே சார். ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல ஒருத்தவங்களுக்கு மயக்கம் வருதுன்னா என்ன சார் பண்ணணும்?
நிச்சயமாக அவருக்கு காற்று கிடைக்காத ஒரு காரணமாகவோ, சாப்பிடாம ஹைப்போகிளைசியமையிலோ, அதாவது இந்த பள்ளிகளில் காலையில் அது என்ன அசம்பிளியில் மயங்கி விழுற பிள்ளைங்க மாதிரி தான் அதுவும்.
ம்.
சாப்பாடு இல்லாதனாலேயோ, தூக்கம் குறைவுனாலேயோ, அல்லது தண்ணீர் கிடைக்காதனாலேயோ ரொம்ப நேரமாக அங்கே நின்றுருக்காங்க அவர் வருகைக்காக காத்திருந்து.
ம்.
அப்படி ஒன்றும் பெரிய பஜார் மாதிரியோ இவங்களும் தண்ணிக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி தெரியலை. நல்ல ஒரு வெயில் அடிக்கிற நாளாக தான் நேற்று இருந்தது எல்லா இடத்துலையும்.
ஆமாம் சார்.
அதனால் அவங்க டீஹைட்ரேஷனில் இருந்திருக்கலாம், இல்லை அது என்ன சொல்கிறது, காற்று கிடைக்காது கூட இருந்திருக்கலாம். அதெல்லாம் சரியான க்ரௌட் அங்கே. அந்த இடத்துல ஒருத்தர் மூச்சு ஒருத்தர் மேலே பட்டாலே எல்லாமே கார்பன் டை ஆக்சைடு தானே.
ம். ஆமாம் சார். ம்.
அப்புறம் க்ரௌ ஹாட் ஏர் கோஸ் அப். நல்ல கூட்டமாக இருக்கிற இடத்துல அந்த மூச்சுத்திணறலுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. அந்த இடத்துல இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதனால் மயக்கம் வர்றது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயந்தான்.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல நிற்கணுன்னா அவங்க ஒரு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு முன்னால் அவர் வேன் நிற்கிற இடத்துல கரெக்டாக வந்து நிற்கிறவங்களுக்கு ஆறு மணி நேரமாவது அவங்க நின்றுருந்தால் தான் அந்த இடத்துல நிற்க முடியும்.
ம். ஆமாம்.
புதுசாக வந்தவங்களாம் வெளியில் நின்றுட்டு இருந்திருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் தான் காரணமாக இருக்க முடியும்.
ஏன்னா இதில் முக்கியமாக பேச வேண்டியது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு க்ரௌடு வந்தாலே இந்த மாதிரி மயக்கம் போட்டு நிறைய பேர் இறக்குறாங்க சார். ஏன்னா நம்ம மெரினா பீச்சில் கூட பார்த்தோம், இந்த சாகசம் பண்ணாங்க, அப்போ வந்து ஒரு பன்னெண்டு பேர் இறந்து போயிருந்தாங்க சார்.
ம் ம்
இதில் வந்து ஒருத்தவங்க மயக்கம் போட்டாங்கன்னா உடனே தண்ணி தெளித்து எழுப்ப ட்ரை பண்ணுறாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போக மாட்டுறாங்க.
ம்
இதை ஃபர்ஸ்ட் எய்டாக என்ன பண்ணணும் சார் உடனே?
இல்லை, இதில் வந்து இப்போ இனிமேல் இந்த மாதிரியான க்ரௌடு கூடுற இடத்துக்கு நிச்சயமாக எப்படி இவங்க மாநாடுகளில் ஒரு பகுதி பகுதியாக பிரிக்கிறாங்களோ அந்த மாதிரி பெரிய வடமோ கயிறோ வச்சு இவங்க வாலண்டியர்ஸே அதை பண்ண விடலாம்.
ம். ம்.
ஒரு நூறு பேர் வந்தாச்சா அடுத்த அடுத்த பேக்கு, நூறு பேர் வந்தாச்சா அடுத்த க்ரௌடு, அந்த கைத்தை கெட்டி கெட்டி தள்ளி தள்ளி நிற்க வைக்கிறதோ, இல்லை ஊரை விட்டு வெளியில் நல்ல மைதானங்கள் நிறைய எல்லா ஊர்லேயும் ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க.
ம்.
அந்த ஸ்டேடியங்களில் மாதிரி இடங்களில் கொண்டு போய் உள்ள டிக்கெட்டை புக் பண்ணி விடுற மாதிரி வரிசையாக இந்த ஸ்டேடியத்தில் இவ்வளோ பேர் தான் கெப்பாசிட்டி, இவ்வளோ பேர் தான் போகலாம்னா அவ்வளோ பேர் தான் அதை அலோவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் விட்டிங்கன்னா இது நல்லது கிடையாது. ஏன்னா எல்லா தலைவர்களுக்குமே கூட்டத்தை கூட்டி காமிக்கிற ஒரு சேலஞ்சிங் பார்க்குறோம். இவருக்கு தானாக கூடுது, மற்றவங்க கூட்டிக்கிறாங்க, கட்சிக்காரங்களும் போகிறவங்க இருப்பாங்க.
ம்.
அதனால் கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறது தான் மெயினான விஷயம். ஒரு பத்தாயிரம் பேருக்கு பெர்மிஷன் வாங்கினாங்கன்னா போலீஸ் ஐம்பதாயிரம் பேருக்கு ரெடியாக இருந்தால் தான் சரி.
கண்டிப்பா.
பத்தாயிரம் பேரை மட்டும்தான் அந்த மைதானத்துக்குள்ளே விடணும். மிச்சம் இருக்கவங்கள தள்ளி தள்ளி விடலாம். அவங்கள நீங்கள் இதுக்குங்கிட்டு இருந்து பாருங்கள், அந்த இடத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துக்கு அவங்க பெர்மிஷன் எவ்வளோ வாங்குறாங்களோ அவ்வளோ விடலாம். இந்த மாதிரி நேரோ ரோடில் பெர்மிஷனே கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது கிரவுட் மேனேஜ்மெண்ட். ஓகே.
இந்த மாதிரி எங்கேயுமே போக முடியாத சைடு சந்துகளுக்குள்ளே போகிற வாய்ப்பு தான் நேற்று போயிருப்பாங்க.
ஆமா.
நான் நியூ நியூஸ் பேப்பரில் படிக்கிறேன், பேனரும் கயிறும் கட்டப்படலையா சைடில் ரெண்டு பக்கமும்.
ம்.
நேற்று ரெண்டு பக்கமும் பேனரும் கயிறும் அவர் வரப்போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் வந்து கெட்டி வச்சுட்டாங்கன்ட்டு. ஸோ அதனால் அவங்க சைடில் போகவே முடியாமல் எல்லா பக்கமும், அதாவது அந்த குறுகலான பாதைக்குள்ளே எஸ்கேப் பண்ணுறதுக்கு எந்த ரூட்டும் இல்லாமல் நின்னது தான் முக்கியமான காரணமாக நேற்று பத்திரிகைகளில் படிக்கிறேன்.
ஓ.
ஸோ அதெல்லாம் தவிர்க்கலாம்.
ம்.
ஒரு நாலஞ்சு தெருக்களுக்கு வெளியில் மக்கள் ஒரு கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக வெளி வெளியில் போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கிற மாதிரி இடங்களை தான் இதுக்கு தவிர்க்கணும். சி சிட்டிக்குள்ளே தான் நாங்கள் கொடுக்க போகிறோம், பெர்மிஷன் கேட்குறாங்க, சிட்டிக்குள்ளே தான் கொடுக்குறதா இருந்தால்.
ஓகே. ம்.
இல்லை மாநாடு நடத்துகிற மாதிரி சிட்டிக்கு அவுட்டரில் இதை அழகாக பிளான் பண்ணி பண்ணுறதா இருந்தால் பிரச்சனை வராது.
இல்ல சார், இது வந்து ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் சொல்றீங்க சார். நான் மெடிக்கல் டேர்ம்ஸ் படி கேட்கிறேன் சார். ஒருத்தவங்க இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க?
இல்லை நீங்கள் அந்த இடத்துல என்ன கொடுக்க முடியும்னு சொல்லுங்கள்.
இல்ல.
கூட்டத்தில் முதல்ல தேவையை படுக்கணும். ஒருத்தன் அவனுக்கு காற்று வர்ற மாதிரி படுக்கணும்.
ஓ.
அது ரெண்டுமே அங்கே சாத்தியம் கிடையாது.
சாத்தியம் இல்லை.
அவனை தூக்கிட்டு தான் ஓடணும் எங்கேயாவது. தோளில் போட்டு தூக்கிக்கிட்டு எப்படி இந்த அது என்ன சொல்கிறது, நம்ம இந்த மாதிரி காட்சிகளை பெங்களூர் ஸ்டம்பேட்டில் பார்த்தோம்.
ம். ஆமா சார்.
அந்த மாதிரி தோளில் போட்டு தூக்கிட்டு தான் அவங்கள வெளியில் கொண்டு போக பார்க்கணும். அவனுக்கு தேவை நல்ல காற்றோட்டம், வெளிச்சம், அப்புறம் தலை கீழே போகணும். நமக்கு வந்து இந்த இதை வந்து சின்கோப்புன்னு சொல்லுவோம்.
ஓகே.
மூளைக்கு ரத்தம் போகாமல் போயிடும். மூளையில் உள்ள இரத்த குழாய்கள் சுருங்குறதுனால உடலுக்குள்ள இரத்த குழாய்கள் உறுப்புகளுக்குள்ள அதிகமாக போகிறதுனால வர்றது தான் மயக்கம். அப்போ என்ன செய்யணும்? அப்போ தலை கீழே வச்சு தலையில் படுக்க வச்சாலே இருதயத்துலேருந்து புஷ் பண்ணுற ரத்தம் மூளைக்கு போகும்போதே முக்கால்வாசி மயக்கமானவங்க எந்திப்பாங்க. ஸோ அவனுக்கு முதல்ல தேவையை தரையை தலையை கீழே ப படுக்க வைக்கிறதும் காற்றோட்டமாக வைக்கிறதும் ரெண்டுமே அந்த ஸ்டாம்பேடில் பாசிபிலிட்டி இல்லை.
ம். ஓ. ஓ.
அதனால தான் அந்த மாதிரி க்ரௌடுகளுக்கு குடும்பஸ்தர்கள், சின்ன குழந்தைங்க, ஒரு வய பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இல்லை எந்த வயசு இருந்தாலும் உடம்பு திடகாத்திரமாக இல்லாதவங்க, உயரம் இல்லாதவங்க, அவங்களாம் அங்கே போகக்கூடாது.
ம்.
ஈவன் பெரிய ஆளாக கூட இருக்கலாம், ஆனால் நான் அஞ்சடி உயரத்தில் போய் உள்ளே போய் நின்றுட்டு ஏழு அடி க்ரௌடில் போய் நின்று மாட்டிக்கிட்டு அதெல்லாம் கஷ்டம்.
ம். ம்.
அவங்களுக்கு மூச்சு காற்றே கிடைக்காது. ஸோ அவங்கெல்லாம் தவிர்க்கணும்.
ம்.
உயரம் கம்மியாக இருக்கிறவங்க, பெண்கள், குழந்தைகளோடு இருக்கிற பெண்கள், அப்புறம் இது பேர் என்ன சொல்கிறது, என்ன சிறுவர்கள், இவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
ம். ஏன்னா இந்த இறந்தவங்க முக்கால்வாசி பேர் அந்த மாதிரி தான் சார்.
அப்புறம் ஊனமுற்றவர்கள், ஆ நோயாளிகள், அவங்கெல்லாம் போகக்கூடாது. இருதய நோய் வச்சுட்டு அந்த நோயில் போய் நிற்பானா, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது.
இறந்தவங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது சிறுவர்கள் இறந்து போயிருக்காங்க சார். ஒரு அஞ்சு பெண் குழந்தைகள், ஒரு நாலு ஆண் குழந்தைகள், ஒரு பதினஞ்சு பெண்கள் இறந்து போயிருக்காங்க சார். மற்ற ஒரு பதினாறு பேர் ஒரு ஆண்கள். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு முப்பத்தொம்போது பேர் இறந்து போயிருக்காங்க சார். இதில் எட்டு வயசு பசங்க, ஏழு வயசு பசங்க, ஒரு வயசு குழந்தை ஒரு மூணு பேர், இந்த மாதிரிலாம் இறந்து போயிருக்காங்க சார்.
இது ஒரு சினிமா கவர்ச்சிங்கிறது நமக்கு புரியுது. இதுலேருந்து புரியுது அவங்களுக்கு.
ம்.
அந்த கூட்டம் பார்க்குறதுக்கு வாலிப கூட்டம் மாதிரி நமக்கு வெளியிலேருந்து காமிக்கப்படுற மாதிரி இருந்தால் கூட உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சினிமா கவர்ச்சி, ஒன்றுமே கிடையாது. பெண்கள் வர்றதும் அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து தனக்கு பிடிச்ச ஆதர்ச நாயகனை காமிக்கிறதுக்காக, நேரில் காமிக்கிறதுக்காக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறத பார்க்குறோம். அந்தளவுக்கு சினிமா கிரேஸ் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது உண்மையாக இருந்தாலும் அது உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு வருத்தப்பட வேண்டிய க விஷயம் அப்படின்னாலும், ஏன்னா யாரை கொண்டாடணுமோ அவங்கள கொண்டாடணும். சமுதாயம் சரியான பாதையில் போகலைங்கிறதுக்கு இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒரு பக்கம் நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாருமே சட்டத்துக்கு புறம்பாக சொத்து சேர்த்தவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு காலத்தில் சாராயம் விற்றவங்க தான் இன்றைக்கி அமைச்சர்களாக இருப்பாங்க, இல்லை கட்சி தலைவர்களாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் மணல் விற்றவங்க அதுக்கப்புறம் வந்தாங்க. இன்னொரு பக்கம் அது என்ன சொல்கிறது, சீட்டாட்ட கிளப் நடத்தி பணம் இப்படி பணம் சம்பாதிக்கிறவங்க தான் அந்த பணத்தை வச்சு அதிகாரத்தை கையில் எடுக்கிறதுக்காக இந்த சுதந்திர நாட்டில் நம்ம நடக்கிறத பார்க்குறோம். ஒரு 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 நல்ல ஒரு வாழ்க்கையை காமிச்சு இவர் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தனால வந்தாருன்னு நல்ல கண்ணு ஐயாவை தான் காமிக்கணும், வேறு யாருமே இங்கே காமிக்க முடியாது. என்ன சொல்கிறீங்க? ஒரு சகாயராஜா வேணால் காமிக்கலாம், பட் அவங்களெல்லாம் இந்த சமுதாயம் கொண்டாட போதா, இப்படி வந்து பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்க போதா? அதெல்லாம் பண்ண போகிறதில்ல. இது ஒரு இது ஒரு மாயையிலே வாழ்கிற ஒரு தமிழ் சமுதாயமாக இருக்குது. பல விதங்களில் எனக்கு வேடிக்கையாக இருக்கும். எப்படி ஐயாயிரம் ஆண்டு கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலேயே மூத்த தமிழ் மூத்த தமிழ் மொழி, ஆனால் எப்படி இவ்வளவு ஒரு அது என்ன சொல்கிறது, எந்த திட்டமிடலும் இல்லாத ஒருத்தனை ஒருத்தன் வாழ சகிக்காத ஒரு தமிழ் சமுதாயம் எப்படி இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுங்கிறது எனக்கு இவ்வளோ நாள் வாழ்ந்து இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்து நிற்குதுங்கிறது எனக்கு சில நேரங்களில் புரியாத விஷயமா இருக்கும். அதில் இப்போ மாடர்ன் இந்தியாவில் டிஜிட்டல் வேர்ல்டில் என்னைக்கு வேணாலும் அவரை எப்போ எங்கே வேணாலும் பார்க்குற உலகத்தில் அன்னைக்கு சினிமாவில் மட்டும்தான் பார்த்துருக்க முடியும். இன்றைக்கி இரு நினச்ச நிமிடம்லாம் வீடியோவில் நீங்கள் அவர் இப்போ நடித்த படத்தையோ அவர் நடித்த பாட்டையோ கேட்கக்கூடிய இடத்துல இருந்தால் கூட இந்த மக்கள் இந்த அளவுக்கு போகிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு அப்போ அந்த அளவுக்கு கூட்டம் வரணுமா, அதுவும் குடும்பமாக வரணுமாங்கிறது தெரியல. இது அவர் தன்னை வெளிக்காட்டிக்கிற இடம் கிடையாது. அவர் தன்னை ஒரு அரசியல் தலைவராக நிரூபிக்கிறதுக்காக வர்ற இடத்துல இவ்வளோ கூட்டங்கள் போகணுமா, அது ஓட்டு போட வாய்ப்பு இல்லாத குழந்தைங்களாம் அங்கே போகணுமா தெரியல.
இந்த மாதிரி கூட்டத்தில் வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா என்ன பண்ணலாம் சார்?
அதாவது கூட்டம் அளவுக்கு மேலே இருக்குது. நான் சொன்னபடி ஒரு ஒரு சும்மா கண்ணால் அளந்தால் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே ஒரு ஏழு பேர் இருக்கிற மாதிரி இருக்காங்க, பத்து பேர் இருக்கிற மாதிரி இருக்காங்க. நமக்கு ஒரு மூச்சு திணறல் வர்ற மாதிரி இருக்குது. கூட்டத்தோடு சேர்ந்து நம்ம மூவ் ஆக ஆரம்பிப்போம். நம்முடைய மூவ்மெண்ட் நம்ம கையில் இல்லாமல் ஒரு பக்கமாக சாயிற மாதிரி இருக்கும். அப்போமெல்லாம் ரெசிஸ்ட் பண்ணக்கூடாது. காலை பக்கத்தில் பக்கத்தில் வச்சு நகர்ந்துக்கணும். இந்த பக்கம் நகர்ற மாதிரினா அந்த பக்கம், அது காலை வைக்காமல் உடம்பை மட்டும் நகர்த்தக்கூடாது. ஏன்னா அவங்க டப்புன்னு முன்னால் போகும்போது கீழே விழுவீங்க, ஸ்டாம்பேடு வந்து பயங்கரமாயிரும். அதனால் காலை பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கிட்டோ முன்னால் முன்னால் நகருதுன்னா முன்னால் முன்னால் சின்ன சின்ன அடிகளாக வச்சு அந்த கூட்டத்தோடு முதல்ல மூவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போமே மன அலர்ட் ஆகி இந்த இடத்த விட்டு பைய வெளியில் போகிறதுக்குள்ள வாய்ப்பை பார்க்கணும். அந்த நெரிசலில் உள்ளே இருக்கிற நம்ம வந்து ஹார்ட் ஆஃப் the அந்த க்ரௌடில் இருக்கோம்னு சொன்னால் அதை விட்டு வெளியில் போகிறதுக்கு ஆற்று வெள்ளத்தில் எப்படி போகிறவன் சைடில் அப்படியே வெள்ளப்போக்கில் போய் சைடில் போய் வெளியில் போக நினைப்பானோ அதே மாதிரி நம்ம சைடு வாக் பைய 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 கூட்டத்தை விட்டு நகர்ந்து அந்த எங்கே நகர்ந்தால் கூட்டம் க கம்மியாக இருக்குதோ, ரோட்டு ஓரத்துலேயோ இல்லை அவர் அவர் பஸ்ஸுக்கிட்ட போனால் கூட நமக்கு சில நேரங்களில் இந்த பவுன்சர் பக்கத்தில் இருக்கிறனால கூட்டம் காற்று கிடைக்கலாம். அந்த மாதிரி இடங்களுக்கு, சேஃபான இடங்களுக்கு நகர பார்க்கணும். இப்போ இதே கட்டடத்தில் நடந்தால் ஃபயர் சேஃப்டி எக்ஸிட் ரூட்ஸ்லாம் இருக்கும், அதை பார்த்து நம்ம ஓட பார்க்கணும். முதல்ல உட்காரும்போதே சினிமா தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ரூட்லாம் போட்டு வச்சுருப்பான். முதல்ல போகும்போதே அதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். திடீர்னு சினிமா தேட்டரில் ஒரு க க தீ பரவுது அப்படின்னா அதை விட்டு வெளியில் வர்றது எப்படின்னு நமக்கு தெரியணும். முதல்ல ஒரு பிளான் வச்சுக்கணும். நம்ம ஃபேமிலியை எப்படி மூவ் பண்ணுறது இந்த இடத்துல இருந்து நமக்குள்ள ஒரு திட்டம் வச்சுக்கணும். எது பக்கத்தில் இருக்குது, எந்த டோர் பக்கத்தில் இருக்குது, கூட்டமாக இருந்தால் எந்த டோர் வழியாக வெளியில் போகலாம் அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது வந்து முடிஞ்ச மட்டும் கையை இப்படி முன்னால் வச்சு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். இப்படி வச்சோம்னா அடுத்தவங்க நம்ம மேலே வந்து மோதாமல் இருந்தாங்கன்னா நம்முடைய நெஞ்சாங்கூடு விரியறதுக்குள்ள ஒரு சின்ன கேப்பை உருவாக்கிக்கணும். அதனால் அந்த அசிஃபிக்சேஷன் சொல்லுவோம், அந்த க்ரௌடில் வர்ற அந்த காற்று கிடைக்காம நெஞ்சாங்கூடு அழுந்துற அளவை குறைச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கூட்டத்தையும் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே நம்ம வெளியில் போகிறதுக்குள்ள வாய்ப்பை பார்க்கணும். குழந்தைங்களை வச்சுருக்கவங்க நிச்சயமாக அந்த இடத்துக்குலாம் போகவே கூடாது. பெண்கள் குழந்தைங்கள வச்சுருக்கவங்களாம் போகக்கூடாது. என்ன கேட்டால் அந்த மாதிரி க்ரௌடு அது ஏதோ தள்ளி இருந்து முடிஞ்சு மட்டும் பார்ப்போமேன்ட்டு பார்க்கலாமே தவிர பக்கத்தில் போய் பார்க்குற இந்த சின்ன பசங்க எடுக்கிற ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது, எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் க்ரௌடில் முக்கியமாக கீழே விழக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய மூமெண்ட்டை சேஃபாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இப்போ இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம் நிறையா மாநாடுலாம் வைப்பாங்க. இந்த மாதிரி சமயங்களில் வந்து இந்த மாதிரி கூட்டம் கூடுற இடங்கள்ல மெடிக்கல் கேம்ப் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு வெறும் டாக்டர்ஸ் மட்டும் ஆம்புலன்ஸை போட்டு பத்து மணிக்கு போட்டுலாம் காப்பாற்ற முடியுமான்னா, இந்த ஸ்டாம்பேட் இருக்காம ஆம்புலன்ஸ் டோரோ ஆம்புலன்ஸில் டாக்டரோ ஒரு கார்டியாக் மசாஜ் ஒரு பேஷண்ட்டை படுக்க வச்சு கூட கொடுக்க முடியாது. ஸோ இதில் வந்து முக்கியமாக தேவை அந்த பெரிஃபெரியில் எல்லா இடத்துலையும் டாக்டர்ஸ்க்கு ஆம்புலன்ஸு நிப்பாட்டிக்கலாம், தப்பு கிடையாது. பெரிஃபெரி டிராஃபிக்கில் கூட்டம் இல்லாத எந்த இடங்கள்ல அவங்களுக்கு வ வண்டியை போட முடியுமோ, ஒரு பத்து தெரு இருக்குன்னு வச்சிங்களேன், மெயின் ரோட்லேருந்து பத்து தெருவுலையும் வண்டியை போட்டு வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் கூட்டத்துக்குள்ளே கொண்டு போய் போட்டு வைக்கிறனால காப்பாற்ற முடியுமானா பெரிய கேள்விக்குறி. அப்புறம் எல்லா இடத்துலையும் இப்படி நடக்க போகிறது இல்லை. இப்போ நீ நேற்றே மூணு மீட்டிங்கில் நடந்திருக்கிறாரு, ஒரு மீட்டிங்கில் தான் நேற்று நைட்டில் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். ஸோ இது வந்து நிச்சயமாக நம்ம வெறும் டாக்டர்ஸ் அதிகமாக படுத்துறதுனால உயிரை காப்பாற்ற முடியுமானா இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்தால் வேணால் இருக்கலாம். நேற்று கரூர் மாவட்டத்தில் அவ்வளோ டாக்டர்களும் லீவை கேன்சல் பண்ணி ப்ரைவேட் டாக்டர்லாம் போய் காப்பாற்ற போனதாக கேள்விப்படுறோம்.
ஆமாம் சார்.
ஏன்னா அந்த நேரத்தில் ஈவினிங் நேரங்களில் ஹாஸ்பிட்டல்ஸில் மினிமம் ஸ்டாஃப்ஸ் தான் இருப்பாங்க. பிஜிஸும் ஹவுஸ் சர்ஜன்ஸ் மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் மேனேஜ் பண்ணுவாங்க, அசிஸ்டன்ஸ் கம்மியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும் அதை எப்படின்னுட்டு.
நிறைய பேர் அந்த காட்சிகள்லாம் பார்க்க சொல்ல நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு சார். நாங்கள் பெற்றவங்களை இறந்துட்டு அந்த சின்ன குழந்தைங்களை தூக்கிட்டு பெற்றவங்கெல்லாம் ஓடுறாங்க, அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு.
அதில் விட பெரிய கஷ்டம் அவங்களுக்கு ஒரு கில்ட்டி வாழ்நாள் பூரா இருக்கும். இப்போ அது ஒரு அவசியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு ஏதோ நடந்ததுன்னா பரவாயில்ல, இது அவ்வளவு தேவையான ஒரு கூட்டமாகும்போது வாழ்நாள் பூரா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை தான் தரப்போகுது. இது குற்ற உணர்ச்சியோடு தான் அவங்க வாழ்ந்தாகணும் இதுக்கப்புறம்.
ம். என்ன பண்ணியிருந்தா அவங்கள காப்பாத்திருக்க முடியும் சார் இந்த மாதிரி சமயங்கள்ல?
நிச்சயமாக இதில் மூணு பேருமே நம்ம எடுத்துக்கணும். சமுதாயமாக கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது இதில். அவங்க வந்து சும்மா அந்த ஆர்கனைசர்ஸ்னு சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கவங்க ஒரு மற்ற கட்சிகள் மாதிரி நமக்கு தெரிஞ்ச கட்சிகள் எல்லாத்துலேயுமே கட்சி தொண்டர்களால் ஆனால் ஒரு படை இருக்கும். அவங்க வந்து ஒரு ஒரு க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை கற்றுக்கணும். இவ்வளோ பேருக்கு மேலே இந்த ஸ்பேஸில் இருக்கக்கூடாது, இந்த தெருவில் இவ்வளோ பேர் தான், அடுத்த அடுத்த இப்போ அவங்களே அவங்கள ரெகுலேட் பண்ணுறது போலீஸை விட ஈஸி.
ஆமா. கண்டிப்பா.
அண்ணா அப்படி செய்யாதீங்க, அண்ணன் தம்பி அண்ணா அண்ணான்னு அவங்க பேசுகிற அந்த பாஷை மொழிகளில் பேசி அதை வந்து க்ரௌட் மேனேஜ், இதுக்கு மேலே போகாதீங்க, கூட்டத்தில் சமாளிக்க முடியாதுன்னு அந்த க்ரௌடை ஒரு க ஒரு க்ரௌடை பில்டப் ஆகும்போதே அவங்க குறைச்சிக்கிட்டே போகலாம். அவங்க ஒரு அணியாக நின்று அவங்க அதை ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எல்லா கட்சிக்காரர்களுக்கும் இது பொருந்தும்.
ஆமா.
அப்புறம் போலீஸ் அவங்க வந்து இந்த இவர் வர்ற நேரத்தில் வந்து அங்கே வா அப்படின்னு பண்ணிட்டு போகிறதெல்லாம் விட்டுட்டு கூட்டம் வர்ற இடத்துல இருந்து கூட்டம் வர வெளியே உள்ளே வர்ற இடத்துல இருந்து இப்போ பத்தாயிரம் பேருக்கு பெர்மிஷன், பத்தாயிரம் பேர் அந்த இடத்துக்குள்ளே விடுங்க, எவ்வளோ ஏரியான்னு இருக்கோ அதுக்கு மேலே உள்ளவங்களை நான் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லுங்கள், வெளியில் நிற்க வைங்க. போலீஸ் அதை பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு இந்த கட்சி அது என்ன சொல்கிறது, வாலண்டியர்ஸை அவங்க கையில் எடுத்துக்கலாம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே பெர்மிஷன் கேட்குறாங்க, மூணு நாளைக்கு முன்னாலே எவ்வளோ வாலண்டியர் வேணும்னு அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே.
இல்ல சார், அந்த மாதிரி சமயங்கள்ல பெண்களையும் குழந்தைங்களையும் பார்த்தா வீட்டுக்கு போயிடுங்கன்னு அவங்களே அனுப்பியிருக்க முடியும்.
எனக்கு உள்ளே விடக்கூடாது என்ன கேட்டால். இல்லை ஒரு சேஃபான இடம் எங்கேயோ இருக்குது, அந்த இடத்துல ஒரு ரொக்கேட் பண்ணி அங்கே மட்டும் அவங்க போகலாம், மற்ற அதுலேயும் குறிப்பிட்ட நம்பர்ஸ் தான் போகலான்னு அதென்ன போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியும் எவ்வளோ பேரை எங்கே விடலான்னுட்டு. அந்த மாதிரி பண்ண முயற்சி பண்ணலாம்.
ம்.
இது தவிர எனக்கு தெரிஞ்சு போலீஸு, இது தவிர மூணாவது வந்து பெர்மிஷன் கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை வந்து எப்படி பண்ணணுங்கிறது தெரியணும். கட்சி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகணுமா, ரிஸ்க் எடுக்கணுமா, இது நமக்கு பிடிச்ச ஒரு படித்தவர் இது பிடிச்ச பிடிச்சதுக்காக பார்க்க போனால் கூட அதுக்கு இந்த மேடையை இன்னும் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா வா மாதத்துக்கு ஒருக்க கூட ஒரு மாவட்டத்துக்கு வரப்போறாரு, பார்க்கறதுக்கு இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் இந்த கூட்டத்துக்கு நம்ம போகணுமான்னு பார்க்கணும். இது வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு பிரச்சாரம். இதில் அரசியல் சார்ந்தது மட்டும்தான் போகணுங்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வேணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? சில பேர் விஜய் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றாங்க, காவல்துறை பொறுப்பேற்றுக்க முடியுமா? நம்மள நம்ம தானே பாதுகாத்துக்கணும்.
எல்லாருமே சேர்ந்து தான், பொதுமக்களுக்கும் இதில் பங்கு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து க க கட்சிக்காரங்களுக்கு ஐம்பது சதவீதம் பங்குன்னா போலீஸ் அதிகாரிகளுக்கு ஐம்பது சதவீதம் பங்கு இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மக்களுக்கு இது ஒரு அவேர்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இந்த மாதிரி பொதுவான பொதுக்கூட்டங்கள் கூடுற இடத்துல இந்த மாதிரி பெண்களோ குழந்தைகளோ அதிகமாக போகாமல் இருக்கணும்னு நம்புவோம் சார்.
இது விஜய் மட்டும் இல்லை, இப்போ த பெங்களூரில் நடந்தது என்ன நடந்தது? ஸோ எந்த கூட்டத்துக்கும் நம்ம போகணுமான்னு ஒரு குடும்பமாக முடிவெடுத்து போகணும்.
ம்.
இந்த கூட்டம் அதிகமாக இருக்கிற இடங்கள், இப்போ கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு தானே அங்கே நடந்தது.
ஆமாம் சார்.
அப்போ அதில் யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னு பாருங்கள், யாருமே இல்லை.
யாருமே இல்லை.
இதுலையாவது தாவக கட்சி மேலே சொல்லலாம், அதில் ஆர்கனைசர்ஸ்ன்னு சொன்னால் கிரிக்கெட் ஸ்டேடியம் அவங்க நடத்துனவங்க மேலே போய் சேருது. அதனால் எனக்கு தெரிஞ்சு மக்கள் கூடுற இடம், அது கோயில் திருவிழாக்கள்லேயும் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்.
அடுத்தால பார்க்குறது வடநாட்டில் ரொம்ப அதிகமாக பார்க்குறோம். எங்கேயாவது கோயில் கயிறு கட்டி அந்த கம்பி கட்டிலாம் நிற்க வைக்கிறாங்க.
ம்.
ஒரு கூட்டம் கூடுற நாள் தான் கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா, அல்லது நம்ம அது பேர் என்ன சொல்கிறது, ஒரு தேரோட்டம் மாதிரி இருக்கிற இடங்கள், தெருவில் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கிற இடம் நான் நேரமாக இருந்தால் பரவாயில்ல.
ம்.
ஆனால் ஒரு கு ஒரு குறுகிய இடங்கள் இருக்கிற கோயில்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் உள்ளே போக முடியும்.
ம்.
அன்னைக்கு யாரோ ரொம்ப முக்கியமாக இருக்கிறவங்க, வயசானவங்க, இல்லைன்னா அது ரொம்ப பக்தி இருக்கவங்க போகட்டும், நம்ம கொஞ்சம் மற்ற நாள் போய் பார்க்கலாம். இப்போ நான்லாம் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு இப்போ இப்போ முருகன் கோயில் செவ்வாய்க்கிழமை கூட்டமாக இருக்குன்னா நான் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அந்த மாதிரி கூட்டம் இல்லாத நாளில் போய் நல்லா நின்று கும்பிட்டு வரணும்னு ஆசைப்படுவேன்.
ம். ஆமா.
அந்த மாதிரி நம்ம வந்து கூட்டத்தை குறைவாக இருக்கிற நான் இடங்களுக்கு போகிறது தான் ஃபேமிலியாக போகிறது நல்லது. ஈவன் அது கொடைக்கானல் ஊட்டியாக இருந்து அந்த சீசனில் போய் அந்த அஞ்சு நாள் இருந்தால் தான் முண்டுன்னு போய் முண்டி அடிச்சுட்டு போய் இருக்கிறத விட கூட்டமில்லாத நாட்கள் எப்போ இருக்குதோ, வார நாட்கள் எப்போ இருக்குதோ அந்த மாதிரி நாட்களில் போகிறதா குடும்பமாக பிளான் பண்ணி போகிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். சினிமா தியேட்டர்லையும் இப்போ அப்படி தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்னு சொல்லிட்டு அங்கே போய் மக்கள் அது ஒருத்தன் ஒருத்தன் உடம்பை டச் பண்ணுற மாதிரி நிற்கிறதே அநாகரிகம்னு நினைக்கிறவன் நான்.
ம். ம்.
ஒருத்த கூட்டத்தில் ஒரு க்யூவில் நிற்கும் போது கூட நான் போய் இன்னொருத்த மேலே இடிச்சுட்டு தான் போய் நிற்பாங்க.
ஆமா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏன் அவன் மேலே கைப்படாமல் ஒரு ஒரு அரை அடிக்கு தள்ளி நின்றுட்டு இருந்தேன், நான் அவன் மேலே நம்ம மூச்சு படாமல் நின்னா என்ன, நம்ம மேலேயும் மூச்சு படாமல் ஒருத்தன் நிற்பானே.
ஆமா.
ஸோ அந்த க்யூ அது அடுத்தவங்க மேலே கைப்படாமல் எப்படி நிற்கலாங்கிறதே நம்ம சமுதாயமாக இன்னும் கற்றுக்கணும்.
ம்.
ஏன்னா ஐரோப்பாவில் இந்த க்யூ சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த வாழ்க்கை மீண்டும் ஒரு வாழ்க்கை கிடைச்சப்ப அவங்க எல்லாரும் அதை நல்லா பழகிக்கிட்டாங்க.
ம். ம்.
ஐரோப்பாவில் பார்க்கறது க்யூ, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் முந்தி அடிச்சு போய் ஒரு பிரெட்டுக்காக நிற்க மாட்டாங்க.
புரியுது.
இங்கே கட்சி தொண்டர்கள்லாம் க கொடியை கட்டிட்டு உள்ளே போய் முன்னால் போய் நாங்கள்லாம் க்யூவில் நிற்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
முன்னால் நிற்கிறது ஒரு சின்ன சாதாரண குடிமகனாக இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர் கூட பின்னால் க்யூவில் நிற்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம சமுதாயம் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இது நமக்குள்ளான விழிப்புணர்வு, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி சார். இதுக்கப்புறம் மக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்ப்பாங்கன்னு நம்புவோம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.